சத்தமா அல்லேலூயா செல்வமாக. ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. விசுவாசத்தோட இருந்து பாருங்க, விசுவாசத்தோட பேசுங்க, கர்த்தர் நடத்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தரால் ஆகாது. ஆண்டவர் சொல்லிட்டார், உன்னை நான் நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்குவேன். You just believe our God. Amen. The glorious God. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தரை நம்புங்க, அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார், அவர் அற்புதத்தை செய்வார். நான் விளையாட்டுக்கு சொல்லலைங்க, விளையாட்டுக்கு சொல்லலை. தேவனால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஆமென். கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். கைகளை வைத்தால் எளிய சொல்வோமாக. நேரம் சம்மதிக்கிற மாதிரி சில சத்தியங்களை நான் உங்களுக்கு சொல்லி, உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்களேன். உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் சுதந்தரிக்கும் தேசத்திலே
நீங்கள் சுதந்தரிக்கும் தேசத்திலே
பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி பிழைத்து சுகித்து நீடித்திருக்கும்படி
என்னது என்ன காரியம்? பிழைத்து சுகித்து நீடித்து இருக்கும்படி
உங்கள் தேவனாகிய கர்த்தர்
உங்கள் தேவனாகிய கர்த்தர்
உங்களுக்கு விதித்த வழிகள் எல்லாவற்றிலும்
உங்களுக்கு விதித்த எல்லா வழிகளிலும் நடக்க கடவீர்கள்.
நடக்க கடவீர்கள்.
கைகளை வைத்தல் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க என்னது சுதந்திரமான தேசத்துல பிழைத்து சுகித்து நீடித்து இருப்பதற்கு உங்களுக்கு விதித்த உங்களுக்கு விதித்த உங்க வழிகள் எல்லாவற்றிலும் விதித்த வழியில நடந்தாதான் சுகித்து பிழைத்து அவ்வளவுதான் ஐயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சவங்க அலையிலையா சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளவுதான் புரிஞ்சுங்களா? சரி, புரிஞ்சிருவீங்க, நீங்க புரிஞ்சிருவீங்க. அப்போ நம்ம பிழைக்க பண்ணுகிறதும் நான் சுகித்து இருப்பதற்கும் நான் ஸ்தோத்திரம், பிரைஸ் காட், அல்லேலூயா, நான் நீடித்து இருக்கும்படிக்கு என்ன ஆண்டவர் சொல்றாருன்னா, கர்த்தர் விதித்த, உனக்கு விதித்த இதுதான் வழி, இதுதான் வாழ்க்கை, இதுதான் காரியம் என்று விதித்த அந்த வழியில நீ நடப்பன்னு சொன்னா கண்டிப்பா நீ ஆமென் நீடித்து இருப்ப, கண்டிப்பா நீ பிழைப்ப, நீ சுகித்து இருப்ப. கைகளை வைத்தலையா சொல்லுவோமாக. God has given a way to run, to walk, to think, to talk. உனக்கு ஒரு வழி, நீ ஒரு புருஷனா இருப்பேன்னு சொன்னா உனக்கு ஒரு வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
நீ மனைவியா இருப்பேன்னு சொன்னா உனக்கு ஒரு வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீ பிள்ளையா இருப்பேன்னு சொன்னா உனக்கு ஒரு வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார். நான் சொல்றது புரியுதா இல்லையா? நீங்க ஒரு நல்ல வேலையில நல்ல வியாபாரியா இருப்பீங்க, அதுக்கு ஒரு வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார். உன் தராசு சரியா இருக்கணும். நீ நல்ல கணவனா இருந்தானா உன் மனைவியை நேசித்து நீ என்ன பண்ணணும்? உன் வழியில நீ நடக்கணும். ஆண்டவர் சொல்லியிருக்கிற காரியங்கள் நேர்த்தியான பங்கு. நீ பிள்ளையா இருப்பேன்னு சொன்னா உன் தாய் தகப்பனாருக்கு நீ ஆமென் கீழ்ப்படுகிற பிள்ளையா இரு, எதிர்த்து நிற்காத. அது ஆண்டவர் கொடுத்த வழிகள். ஸ்தோத்திரம். நீ வயலேட் பண்றன்னு அர்த்தம். You are violating God's word. ஆண்டவர் உனக்கு நியமித்த வழியிலே நீ நட. ஆண்டவர் ஸ்தோத்திரம். துரோகம் பண்ணாத உன் மனைவிக்கு, துரோகம் பண்ணாத உன் கணவனாருக்கு, துரோகம் பண்ணாத உன் தாய் தகப்பனாருக்கு, உன் நியமித்திருக்கிற வழியில நீ நடந்தனா நீ பிழைப்ப, நீ சுகித்திருப்ப, நீ நீடித்திருப்ப பிள்ளையே. God assigned the work, the way. ஒரு வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த வழியை நீ கெடுக்காத, நீ கெடுக்காத. நான் உனக்கு நான் கீழ்ப்படியணுமா? நானு போடி சொல்லாத, நீ சுகித்திருக்க மாட்ட. உனக்கு வழியை நீங்க அதை கெடுக்கிறீங்க. பாருங்க, எரேமியா ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை வாசி. எரேமியா ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிங்க. Praise God. Hallelujah.
என் வாக்குக்கு செவி கொடுங்கள்,
என் வாக்குக்கு செவி கொடுங்கள், அப்பொழுது நான் உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள்.
அப்பொழுது நான் உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். நான் உங்களுக்கு கற்பிக்கும் எல்லா வழியிலும்
நான் உங்களுக்கு கற்பிக்கும் எல்லா வழிகளிலும்
நீங்கள் உங்களுக்கு நன்மை உண்டாகும்படிக்கு
நீங்கள் உங்களுக்கு நன்மை உண்டாகும்படிக்கு
நன்மை உண்டாகும்படிக்கு நடவுங்கள் என்கிற விசேஷத்தையே அவர்களுக்கு சொல்லி கட்டளையிட்டேன்.
நடவுங்கள் என்று சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப பாருங்க, உங்க நீங்க பெத்த பிள்ளைங்க இருக்காங்கல்ல, ஏய் செல்லம், ஏய் எருமாடே, ஆ ஆ அப்பா கூப்பிட்டீங்களான்னு கேட்பான். எப்பா எருமாடேன்னு கூப்பிட்டாதான் கேட்பான். ஆசையா கூப்பிடும்போது என்ன பண்ண மாட்டான்.
இல்லை, நடக்குதா நடக்கலையா? எருமாடுக்கு இருக்கிற மதிப்பு இல்லை பன்னிக்கு இருக்கிற மதிப்பு எதுக்கு இல்லை? ஏ செல்லமே அப்படின்னு கூப்பிட்டா மதிப்பு இல்லை. இருக்கா இல்லையா? இப்போ நீங்க பெத்த பிள்ளைதான், உங்க பேச்சை கேட்கலன்னா எவ்வளோ கோவம் வருது. வருதா இல்லையா? வருதா இல்லையா? வராதா? ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, சூப்பரா சொல்றாரு பாருங்க, அழகா சொல்றாரு. இங்க பாருப்பா, என் வாக்குக்கு செவி கொடுங்க, அப்பதான் உனக்கு நான் தேவனா இருப்பேன். சூப்பர்ல? ஆண்டவர் அழகா சொல்லியிருக்காருல்ல. அது ஏய் எனக்கு கீழ்ப்படி, அப்பதான் உனக்கு நான் தேவனா இருப்பேன்றார். அப்போ இதுல கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை. ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியிலனா அப்ப யாரு? அப்ப ஆண்டவர் நம்மளை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருப்பார்ல. ஏன் ஆசீர்வாதம் ஏன் குறையுது? இப்ப கொஞ்சம் கண கொஞ்சம் கொஞ்சம் விழிப்பா கொஞ்சம் பாருங்களேன். ஏன் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் குறையுது? அப்போ நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததுனால, நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதனால ஆண்டவர் கேட்டும் கேளாததாக தூரமாய் இருக்கிறார். என்னுடைய பிள்ளையே, நீ நீடித்திருக்க வேணுமா? நீ திருப்தியா இருக்க வேணுமா? நீ ஆசீர்வாதமா இருக்க வேணுமா? கர்த்தருடைய பிள்ளைகளை நல்லா கவனிங்க. கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியத்தை நீங்க யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியத்தை நீங்க யோசனை பண்ணி, அப்போ நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் செவி கொடுப்பேன்னு சொன்னா, அப்போ ஆண்டவர் எனக்கு ஆண்டவராய் இருக்கணும்னு சொன்னா, ஆண்டவர் எனக்கு எல்லா காரியத்தையும் செய்யணும்னு சொன்னா, அசாதாரணமான முறையில கர்த்தர் செய்யணும்னு சொன்னா, நான் அவருடைய சத்தத்துக்கு உண்மையா செவி கொடுத்தா எனக்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அவர் என் பட்சத்தில் இருப்பார், அவர் என்னை தாங்குவார், அவர் என்னை ஏந்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கைகளை போய் தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். அவர் என்னை தப்புவிப்பார், அவர் என் தேவைகளை சந்திப்பார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். என்னை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்போ நான் அவர் சத்தத்துக்கு உண்மையா செவி கொடுக்கணும். எஸ், ஆண்டவர் நியமித்திருக்கிறதான அந்த எனக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல நான் உண்மையா ஓடணும், இதுல நான் சரியா இருக்கணும். பாருங்க, ஒன்னு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்களேன். ஒன்னு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்களேன்.
சரீர முயற்சி
சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும்
அற்ப பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால்
பின்வரும் ஜீவனுக்கும் அது வாக்கு தத்தம் உள்ளதாகையால்.
எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது.
சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். நான் தான் வாழ்றேன், நான் தான் உனக்கு சாப்பாடு போடுறேன், நான் நான் நான். அது அற்ப பிரயோஜனமானது. தேவனை நோக்கி ஜெபித்து செய்யப்படுகிற எல்லா காரியம் பிரயோஜனமானது. கைகளை போய் தலையிலேயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே என் குடும்பத்தை நீங்க நடத்துங்கப்பா. ஆண்டவரே என் பிள்ளை படிக்கிறான்ப்பா, என் பிள்ளை வேலைக்கு போறான்ப்பா. ஆண்டவரே எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்க நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே எனக்கு இந்த காரியம் வாய்க்க பண்ணுங்க, எனக்கு நிறைவேற்றி தாங்க, எனக்கு எல்லா நன்மையும் செய்யுங்க. இப்படி நீங்க ஆண்டவரை கேட்க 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 ஆண்டவர் தந்துகிட்டே இருப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கைகளை வாய் தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். You are not believe yourself. நீங்க உங்களை நம்பல, நீங்க கர்த்தரை நம்பி இருக்கிறீங்க. கைகளை வாய் தலையிலேயே செல்வோமாக. அற்ப பிரயோஜனமான அற்ப அற்பமான காரியத்தை பிரயோஜனப்படுத்தாதீங்க. என் நீதி அழுக்கான கந்த, இயேசுவே பெரியவர், சர்வத்தையும் ஆளுகிற தேவன் பெரியவர். கைகளை வாய் தலையிலேயே செல்லுங்க பார்க்கலாம். சத்தமா இல்லையா செல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு கைகளை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்களேன், ஏசப்பா எனக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் ஆண்டவரே நான் உண்மையாய் ஓட எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவர். உம்முடைய வாக்குக்கு நான் கீழ்ப்படுகிற பிள்ளையாய் மாற்றுங்க ஆண்டவரே. இயேசுவே என் சரீர முயற்சியை நான் பிரயோஜனமான காரியம் சொல்லாத ரெண்டு கையை உயர்த்தி உண்மையா ஜெபம் பண்ணுங்களேன். ஒரு தீர்மானத்தோட ஒரு தீர்மானத்தோட கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். கர்த்தரால் எல்லாம் நடப்பதாக. ஆண்டவரே என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்களேன். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிறவன்
ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன்
பொல்லாப்புக்கு தன் நாவையும்
பொல்லாப்புக்கு தன் நாவையும்
கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன்.
விலக்கி காத்து அதை பின் சரி, கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் கவனிங்க. ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்புகிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்குகிறவன். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல, நல்ல ஜீவன் கிடைக்கணுமா? நல்ல வாழ்க்கை உங்களுக்கு இருக்கணுமா? அப்புறம் நல்ல நடக்கைகள், நல்ல நாட்களை கர்த்தர் தரணுமா? அப்ப என்ன பண்ணணும்? அப்புறம் என்ன பண்ணணும்? பொல்லாப்புக்கு விலக்கணும். என்ன சொல்லுங்க? பொல்லாப்புக்கு சத்தமா சொல்லுங்க, பொல்லாப்புக்கு. சரி, இந்த நாவை என்ன பண்ணணும்? பொல்லாப்புக்கு விலக்கணும், அப்படிதானே?
அப்போ நீங்கள் நாட்களை விரும்பவில்லை, அதுதானே? நீங்கள் என்கரேஜ் பண்ணியிருக்கீங்களா? கரெக்டாக சொல்கிறாங்க, இல்லவே இல்லை, அதெல்லாம் பண்ணுறது இல்லை பாஸ்டர், நாங்கள் எவ்வளோ வேலை ஓடுறோம், நாங்கள்லாம் பண்ணவே மாட்டோம். புருஷர்களே, உங்கள் மனைவியை பார்த்து என்னைக்கு I love you சொன்னீங்க? சி, என்ன பாஸ்டர் நல்லா தானே போயிட்டு இருந்தது, என்ன இப்படி கெட்ட வார்த்தை பேசிட்டீங்க அப்படின்றீங்களா? உன் நாவை நீ என்ன பண்ணு? அங்க சொல்லப்பட்டிருக்கிறது பொல்லாப்புக்கு விலக்கு. என்கரேஜ் பண்ண தெரியல, உங்க பிள்ளைகளை என்கரேஜ் பண்ண தெரியல, உங்க கணவனாரை என்கரேஜ் பண்ண தெரியல. ஆமா பாஸ்டர், நானும் என்கரேஜ் பண்ணி தான் பார்க்குறேன் பாஸ்டர், லாஸ்ட்ல தோண்டு போனேன். உன் ஜீவனை விரும்புறீங்களா? Just encourage your family. நல்ல வார்த்தைகளை சொல்ல பழகுங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? என்கரேஜ் பண்ணணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கைகளை உயர்த்தி உங்க உங்க பிள்ளைங்க உங்க கஷ்டத்தோட தான் வளர்றாங்கய்யா. உங்க பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணுங்க. உங்க மனைவியை என்கரேஜ் பண்ணுங்க சகோதரா. உங்க மனைவி உங்க கணவனாரை என்கரேஜ் பண்ணுங்க. அவர் நல்லா ட்ரெஸ் பண்ணணும், சூப்பராக இருக்கீங்கன்னு சொல்லுங்களேன். சிரிக்கிறீங்க? அவரே நோ நோ நோ, நான் வார்த்தை பேச இல்லை, சொல்ல பழகுங்க. நீ பொல்லாப்புக்கு உன் நாவை விலக்கு. உங்க மனைவியை பார்த்து சொல்லுங்க, அழகா இருக்கிறம்மா நீங்க சொல்லுங்களேன். நாவை பொல்லாப்புக்கு விலக்குங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுங்க? ஒரு அல்லேலூயா வரல பார்த்தீங்களா? பழகுங்கய்யா, நல்ல வார்த்தை பேசுறதுக்கு பழகுங்கய்யா. எல்லாம் கையை உயர்த்துங்க பார்க்கலாம். பிள்ளைங்களாம் கையை உயர்த்துங்களேன், பிள்ளைங்களாம் கையை உயர்த்துங்களேன். இதை கொஞ்சம் தீர்மானம் வரணும். கொஞ்சம் இது இதை கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்களேன். வாய்களை திறந்து, ஆண்டவரே இதில் நான் தீர்மானமாக இருக்கேன், நல்லதை நான் பேசுவதற்கு என் நாவை பழக்கப்படுத்துங்க ஆண்டவரே. சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க. நல்லதை பேசுறது நீங்க நினைக்காதீங்க, அப்படி நினைக்காதீங்க. நீங்க நினைக்கிறது தெரியுது. ஆமா, நல்லது பேசினா அவன் தலை மேலேயே இருக்கும், அந்த உட்காரட்டுமே உட்காரட்டுமே தலை மேல. இல்லை பாஸ்டர் நான் நல்லது, ஐயோ வேண்டாம், இல்லை இல்லை சொல்லாதீங்க, போராடாதீங்க, உன் இருதயத்தில் போராதீங்க. ரெண்டு கையை உயர்த்தி இயேசுவே கர்த்தருக்காக நிற்க கிருபை பாராட்டுங்கப்பா. கர்த்தருக்காக நல்ல வசனத்தை நல்ல வார்த்தைகளை சொல்ல நான் ஆண்டவரே என்கரேஜ் பண்ணேன், எனக்கு கிருபை தாருங்க. ஜீவனை விரும்புகிறேன்ப்பா, நான் ஜீவனை விரும்ப, நல்ல நாட்களை விரும்புகிற ஆண்டவரே, எனக்கு இந்த கிருபையை தாரும் என்று கேளுங்க. கர்த்தர் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.